Hundred U P S with battery, ஒரு மூணு லைட்டு மூணு ஃபேன் போடுற மாதிரி ஒரு twelve thousand five hundred ருபீஸில் ஸ்டார்ட்.
ம் எவ்வளோ பேக்கப் இருக்கும்?
இது ஒரு லைட் ஒரு fan more than ten hours உங்களுக்கு பேக்கப் இருக்கும்.
டென் ஹவர்ஸ் வருமா ப்ரோ?
கண்டிப்பாக டவுன் வந்துடும்.
ஒன்று டவுன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம திருப்பி ஃபில் பண்ணிக்கலாம்.
இன்னொன்று இந்த ஒக்காயில் என்ன மாடலில் அட்வான்டேஜ் அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே
ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் போட்டு போட்டிங்கன்னா செவன்டீன் ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கேட்கும் உங்களுக்கு பேக்கப் கிடைக்கும்.
ம் ஓகே
மாதிரி பேட்டரி தான் வச்சிருப்பீங்க.
ஆமா.
ஸோ இதில் ஆறு மாதத்துக்கு ஒருக்க நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இந்த பேட்டரி வந்துருச்சு.
ஓகே ஓகே.
அந்த பேட்டரி என்ன வேலை செய்யும், அதை விட மூணு மடங்கு இந்த பேட்டரி வேலை செய்யும்.
ஓ,
அதனோட மூணு மடங்கு லைஃப் டைம் இதுக்கு ஜாஸ்தி.
டேபிள் கார்டு மாதிரி இருக்கு. ஓகே, ரெண்டு லட்ச ரூபா வருமா அப்போ?
அவ்வளோதான், டேபிள் கடை மாதிரி இருக்குது. இதுக்கு கரண்ட் அரௌண்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும்.
ஓகே,
ஸோ பேலன்ஸ் நீங்கள் கட்ட வேண்டாம். இதில் எழுபத்தெட்டாயிரம் ரூபா மானியம்.
உங்களோட மூணு வருஷம் சேவிங், முப்பது வருஷம் வாழ்க்கை வந்து பெருசாக போகுது. Hello guys, welcome to my channel mister IMOK. So channel வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வீடியோ பண்ணலாம் வந்திருக்கோம். இப்போ நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முகப்பேர் ஈஸ்ட்ல இருக்கேன். Om Electronics and Batteries இந்த ஷாப் தான் வந்திருக்கும். நீங்க பத்தி சொல்ல தேவையில்ல, நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருக்கும் கண்டிப்பா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருபத்தேழு வருஷமா வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா குரோ போயிருக்காங்க. அண்ட் then இப்போ நான் ஒருத்தர் கூப்பிட போறேன். அவர் யாரும் இல்லை, அவர் தான் கிங் மேக்கர். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரை நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்குங்க சார்.
ஸோ ஒன் இயர் அப்புறம் உங்களை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
கண்டிப்பாக எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம், கண்டிப்பாக ஷூரா, கண்டிப்பாக ஷூரா, கண்டிப்பாக.
ஓகே சார், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தோம், ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்துச்சு இந்த உலகத்துல. நம்மளோட ஃபீல்ட்ல ஏதாவது மாற்றம் வந்திருக்கா?
ஆஸ் யூஷுவல் தான் இருந்தாலும் புது புது மாடல்ஸ் நிறைய வந்துருக்குது.
ஓகே ஓகே ஜி,
நீங்கள் இல்லாத டைம் வேற ஒரு மாடல் பண்ணியிருந்தோம். இப்போ புது மாடல் தண்ணியே ஊற்றாத மாடல்ஸ்லாம் நிறைய லேட்டஸ்ட் வந்துருக்கு.
தண்ணி ஊதாமலாம் வந்து நிறைய பாக்குறேன் ஜி உங்ககிட்ட இருந்து.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஜி,
அது ப்ளஸ் சோலார் பேனல்ஸில் நிறைய விஷயங்கள் வந்துருக்குது.
ஓகே, இதை பத்தி சொல்லுங்க அப்போ.
இல்லை கண்டிப்பாக நம்ம வந்து சோலார் பேனல்ஸ் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து சோலார் பேனல்ஸ் நிறைய பேர் விற்கிறாங்க, அதில் சந்தேகமே இல்லை.
ஓகே ம்
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது வருஷம் ப்ராடக்ட். கண்டிப்பாக இப்போ நாங்கள் தற்பெருமைக்கு சொல்லலை, நாங்கள் ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ஸோ எங்களை மாதிரி ஒரு நல்ல ஃபீல்டில் பார்த்துருப்போம்.
ஓகே, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்லாம் பார்த்துருப்பீங்க.
ஸோ அந்த மாதிரி இடத்துல நல்ல ப்ராடக்டாக வாங்க. இன்னைக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோலார் பேனலில் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கம்மியாக இருக்குன்னு நல்ல பிராண்டை வாங்காமல் விட்டுறாதீங்க.
சரி, ஓகே,
இதெல்லாம் சர்வீஸ் உள்ள ப்ராடக்ட், அந்த மாதிரி ப்ராடக்டை வாங்க.
என்ன கொட்டேஷன் போடுறதுலாம்?
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் கரண்ட் பில் வருதுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு மூணு மூணு வருஷத்துக்கான கரண்ட் பில்லை மட்டும் நீங்கள் கட்டினா போதும்.
ஓகே, ஓ, ஸோ ரெண்டு லட்ச ரூபா வருமா அப்போ?
பேலன்ஸ் நீங்கள் இருபத்தேழு வருஷத்துக்கு கரண்ட் பில் அரௌண்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும்.
ஓகே,
ஸோ பேலன்ஸ் நீங்கள் கட்ட வேண்டாம். இதில் எழுபத்தெட்டாயிரம் ரூபா மானியம் வந்துடும்.
ஓ, இரு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்.
கண்டிப்பாக அந்த இனிஷியல் அமௌண்ட் கூட நாங்களே எல்லாமே இஎம்ஐல உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். நீங்கள் நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன கரண்ட் பில் கட்டுறீங்களோ அதையே மூணு வருஷம் கட்டினா போதும்.
ஓகே ஜி,
பேலன்ஸ் இருபத்தேழு வருஷத்துக்கு கரண்டே கட்ட வேண்டாம்.
உங்களோட மூணு வருஷம் சேவிங், முப்பது வருஷம் வாழ்க்கை வந்து பெருசாக போகுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ப்ராடக்டா கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பாக
ப்ரோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை
எல்லாமே போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லொகேஷன், நம்ம நம்மளோட கடை பேரு எல்லாமே உங்களுக்கு முன்னாடி புதுசா பாக்குறவங்க சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என் கம்பெனி நேம் வந்து Om Electronics and Batteries Limited. என்னுடைய நேம் மந்திரம். நான் வந்து கடந்த இருபத்தேழு வருஷமா அந்த பவர் இண்டஸ்ட்ரியில இருக்கிறோம். என்னோட மெயின் வேலையே வாயாட்டு சொல்றதுக்கு இல்லை, இருபத்தேழு வருஷமா கடந்து வந்திருக்கோம்னா எல்லா கஸ்டமரையும் மகிழ்ச்சியா வைக்கவே தான் வந்திருக்கோம்.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகே,
ஏதாவது ஒன்று ரெண்டு கஸ்டமர் என்னுடைய நாலேஜுக்கு இல்லாம போயிருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது சிறு இன்பம் இல்லாம இருந்திருக்கலாம்.
சரி, தவறுதான் நம்ம போயிருக்கலாம்.
அதை தவிர மற்றபடி எல்லாருமே நான் முடிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் மகிழ்ச்சியாக தான் வச்சிருக்கோம். அதனால தான் ஃபீல்டில் நம்ம இருக்கிறோம்.
சிறப்பு சார்.
மெயின் ஆஃபீஸ் முகப்பேர் நெற்குன்றத்தில் இருக்குது, கோல்டன் சார்ஜில் இருக்குது, கூடுவாஞ்சேரியில் இருக்குது, வானவாம்பேட்டையில் இருக்குது, பம்மல்ல இருக்குது, அண்டு பிரான்ச்சஸ் இருக்குது.
நிறைய பிரான்ச் இருக்கு அப்போ.
இன்னும் வர வரக்கூடிய காலத்தில் ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பாக.
சூப்பர். கண்டிப்பா ரைஸ் பண்ணுங்க சார். அதுக்கப்புறம் வேற என்ன பார்க்கலாம்?
வாங்க, அமேஸ். இது வந்து அமேஸ் அப்படின்ற ப்ராடக்ட் இன்னைக்கு வந்து லீடிங் ப்ராடக்ட்.
ஓகே, அமேஸ்.
இதுல நம்ம சவுத் இந்தியால நம்பர் ஒன்ல இருக்கோம்.
சரிங்க சார்.
பேசிக் பிரைஸ் பார்த்தீங்கன்னா seven hundred U P S with battery, ஒரு மூணு லைட்டு மூணு ஃபேன் போடுற மாதிரி ஒரு டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல ஸ்டார்ட்.
ம் எவ்வளோ பேக்கப் இருக்கும்?
இது ஒரு லைட் ஒரு fan more than ten hours உங்களுக்கு பேக்கப் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
டென் ஹவர்ஸ் வருமா ப்ரோ? பத்து மணி நேரம் வருதுப்பா. ம்
அடுத்தல பார்த்தீங்கன்னா எயிட் செவன் டூ யூபிஎஸ் கண்டிப்பாக ஒரு மூணு லைட்டு மூணு ஃபேன் சிஸ்டம் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கான விஷயம் ஒரு fourteen thousand five hundred காம்பாக்டாக வச்சுக்கலாம்.
ஓகே, சிஸ்டம் ஓகே. so காம்பேக்டாக வச்சுக்கலாம். ஓகே.
இல்லை எனக்கு மிக்சி ஓடணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கான விஷயமும் இருக்குது.
ம் ஓ
ஒரு one zero seven five U P S with ஒரு one five zero short tubular battery நூற்றம்பது நியர்லி நூற்றம்பது ஏஹெச்.
okay.
இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்.
வாட்சுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் மாறுது.
ஆமாம், மாறுது.
ஓகே,
இதுலேயே டால் டியூப்லர் பேட்டரிஸ் அவைலபிளா இருக்கு. இல்லை இதில் எனக்கு ஒன் ஹெச்பி மோட்டர் ஓடணும், கம்பல்சரி கரண்ட் போனான்னா லோ காஸ்ட்ல ஒன் ஹெச்பி மோட்டர் ஓடுற மாதிரி அமேஸ்ல மட்டும் தான் அவைலபிளா இருக்கு.
சரிங்க ஜி. ம் ஓகே.
ஒரு two two seven five U P S with ரெண்டு பேட்டரி வந்துடும்.
இப்போ ம்
இதனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு twenty seven thousand five hundred தான்.
டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் தான் வருது. ஓகே.
இதுல கண்டிப்பா ஒரு ஒன் ஹெச்பி மோட்டரும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சரிங்க ஜி.
ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் அமேஸ்ல அவைலபிளா இருக்கு.
ஓகே,
கரண்டே இல்லாத இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய மாடல்ஸும் இதுல அமேஸ்ல அவைலபிளா இருக்கு.
அவ்வளோ இருக்கா ஜி? ஓ
ஆமா, இதுல இன்னொரு என்ன அமேஸ்ல ஒரு அட்வான்டேஜ்னா, நீங்க நிறைய டீலர்ஸ், ஆர்ஓ விற்கிறவங்க, ஏசி விற்கிறவங்க, ஸோ சிசிடிவி, கம்ப்யூட்டர் எல்லாம் விற்கிறவங்க திடீர்னு அவங்க துபாய் இல்லை சிங்கப்பூர் போகணும்னு ஆசையா இருக்கும்.
ம் சரி.
அவங்க அதை மட்டும் தான் வித்துட்டு இருப்பாங்க. அவங்க இதுல ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா ஜஸ்ட் ஒரு எழுபது இன்வெர்டர் எழுபது பேட்டரி எடுத்தாங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு எடுத்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா ஒரு சிங்கப்பூர் ட்ரிப் அச்சீவ் பண்ணலாம்.
ஓகே. ஓ
ஒரு நாற்பது இன்வெர்டர் நாற்பது பேட்டரி ஒரு ஆறு மாசத்துக்கு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு துபாய் ட்ரிப் இருக்குது. அது மாதிரி அல்மாட்டி இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் ட்ரிப்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ நிறைய ட்ரிப்பை கொடுத்து அனுப்புறீங்க அப்போ.
அவங்க எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் இந்த பிராண்டை என்ன செய்யலாம், ப்ரொமோட் பண்ணலாம்.
சரி, ஓகே, சூப்பர்.
ஃபர்ஸ்ட் அமேஸ் பார்த்தோம் இல்லையா, லூமினாஸோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் அமேஸ்.
ஓகே, அமேஸ்.
ஸோ லூமினாஸே எங்கிட்ட அவைலபிளா இருக்கு. இது நம்ம இதெல்லாம் நிறைய வித்து இது நிறைய நம்ம சேல்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம்.
ம் இது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஓகே.
இதுல நம்ம சவுத் இந்தியால பல வருஷம் நம்பர் ஒன்னா இருந்திருக்கோம்.
ஓ செம.
நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்திருக்க நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களுக்கு நம்ம எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்துட்டோம்ல, அதுல சுகமா வாழ்றாங்க.
ஓகே,
அதனால அவங்களுக்கு என்ன செய்யல, இதுல பெரிய அவார்ட்ஸ் எல்லாம் அவங்களால வாங்க முடியல.
தெரியல.
இதை விட்டுட்டு தான் நம்ம இடத்துல அமேஸ் இதனோட அட்வான்ஸ் மாடல் அமேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. ம் அப்போ ஷிஃப்ட் ஆகிட்டீங்க அதில்.
இந்த ப்ராடக்ட் எங்கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகே.
இப்போ அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா ஒக்காயா அப்படின்ற பிராண்டு பாக்குறோம்.
ஓகேயா, சரி.
இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற நீங்க தண்ணி ஊத்துறீங்க, நிறைய தண்ணி வடிஞ்சு தரெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம் ஆமாம், அது பெரிய ப்ராப்ளமாக இருக்கும்.
அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் ஒரு சிம்பிள் மூடி தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
ஜஸ்ட் இந்த மூடியில நீங்க இந்த மூடி ஃபிட்டாவே இருக்கும். இது மேலேயே தண்ணி ஊத்திக்கலாம்.
சரிங்க. தண்ணி ஊற்றினா ஓகே.
ஊத்த ஊத்த ஆட்டோமேட்டிக்கா இது அப்பாயிரும் அப்பாயிரும். ஸோ ஈஸியாக அது என்ன செய்யும், டவுன் வந்துடும்.
ஒன்று டவுன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாம்.
இன்னொன்று இந்த ஒக்காயில என்ன மாடல்ல அட்வான்டேஜ் அப்படின்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயே மென்ஷன் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே.
ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் போட்டு போட்டீங்கன்னா செவன்டீன் ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கேட்கும் உங்களுக்கு பேக்கப் கிடைக்கும்.
ம் ஓகே, சரிங்க.
ஸோ இதுதான் அட்வான்டேஜ். நான் இப்போ சேல் பண்ணக்கூடியவங்க வந்து உண்மைக்கு புறம்பான விஷயத்தை என்ன செய்ய முடியாது.
ஓகே,
ஸோ இது இந்த பேட்டரியை போட்டால் நாலு நாள் வரும், அஞ்சு நாள் வரும்னு நினைச்ச முடியாது.
அந்த சீன்லாம் இல்லை, நியாயமா நியாயமா சொல்றீங்க.
ஆஹ் உண்மை அதை மட்டும் தான் சொல்ல முடியும். அது இந்த பாக்ஸ்லேயே போட்டுறாங்க.
ஓகே. ம்
ஒக்காயில வந்து நிறைய ரேட்ஸ்ல எங்கிட்ட அவைலபிள் இருக்கு. Starting price thirteen thousand five hundred, ஒரு அஞ்சு லைட் அஞ்சு ஃபேன் ஒரு டிவி யூஸ் பண்ற மாதிரி ஒரு தேர்ட்டின் ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகுது.
okay, பண்ணு. நிறைய வெர்ஷன் இருக்கு.
ஆமாம், அதுலேயே ஒரு one K V A fast movement model ஒரு one one seven five U P S with ஒரு one forty A H battery fourteen thousand five hundred ருபீஸுக்கு.
okay. ஓ, என்ன பெனிஃபிட் சார் அதில்?
அதில் ஒரு அதான் அஞ்சு லைட் அஞ்சு ஃபேன் ஒரு டிவி ஒரு மிக்ஸி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கலாம். லோ காஸ்ட்ல இருக்கு.
ஓகே, லோ காஸ்ட்.
அதுக்கு அடுத்த மாடல் ஒரு சிக்ஸ்டீன் ஃபைவ்ல இருக்கு.
சரிங்க சார்.
ஒக்காயில எல்லா மாடல்ஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம சென்னையில ஹோல்சேலா இதை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க சார். இவ்வளோ சொல்றீங்க, எம்ஆர்பின்னு எங்களுக்கு எதனா கஸ்டமர் என்ன கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
இல்லை, அதில் அதுலேருந்து நம்ம எம்ஆர்பிலேருந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு தான் நம்ம கொடுக்குறோம்.
சரிங்க.
நீங்கள் அதை எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கும், நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ நிறைய கண்டிப்பாக நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
ஸோ அப்போ ரீட்டைல்லாம் கிடையாது, நீங்கள் வந்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
நம்ம இதுக்கு முன்னாடி டீலர்ஸ்க்கு நிறைய சேல் பண்ணோம்.
ஓகே. சரிங்க.
ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் டீலர்ஸ் பேமெண்ட்டை கொஞ்சம் என்ன செய்ய முடியல, சரியாக ரெக்கவர் பண்ண முடியாதனால நம்ம டைரக்ட் சேலுக்கும் நிறைய புஷ்ஷாக போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சரி, ரெக்கார்ட் பண்ண முடியல. சூப்பர். ஸோ வியூவர்ஸ் பார்த்துங்க, ஒவ்வொரு ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறைய வந்து அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நமக்கு நிறைய விஷயம் தெரியலனா ஒன்றுமே கவலை இல்லை, ஃபோன் பண்ணுங்க. ஸோ எல்லாமே பக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுவாப்புல. உங்களுக்கு தேவையான எத்தனை வாட்ஸ் வேணுமோ அத்தனை வேரியேஷன் இருக்கு, அத்தனை பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க. வேற லெவலில் இருக்கு எல்லாமே.
ஆ
இப்போ ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக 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 ஷூர் ஊத்துற இல்லை கண்டிப்பாக இல்லை உண்மைதான்.
நீங்க ரீல்ஸே நிறைய பார்த்துருக்கேன் நான். தண்ணி இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி இருக்கு அப்படின்ற மாதிரி. அது என்ன கான்செப்ட் அப்படி சொல்லுங்க.
இல்லை அதான் நீங்கள் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இந்த மாதிரி பேட்டரி தான் வச்சுருப்பீங்க.
ஆமா.
ஸோ இதில் ஆறு மாதத்துக்கு ஒருக்க நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இந்த பேட்டரி வந்துருச்சு.
ஓகே. ஓகே.
அந்த பேட்டரி என்ன வேலை செய்யும், அதை விட மூணு மடங்கு இந்த பேட்டரி வேலை செய்யும்.
ஓ,
அதனோட மூணு மடங்கு லைஃப் டைம் இதுக்கு ஜாஸ்தி.
டேபிள் கார்டு மாதிரி இருக்கு. ஓகே.
அவ்வளோதான், டேபிள் கடை மாதிரி இருக்குது. இதுக்கு நீங்கள் தண்ணி அனுப்பிச்சு பழைய பேட்டரி வச்சிருக்கீங்கன்னா ஜஸ்ட் பதினாலாயிரம் ரூபா கொடுத்தா போதும்.
சரி. ஓகே,
உங்கள் பழைய பேட்டரி அதே டால் டியூப்ல ஒன் ஃபிஃப்டி எடுத்துட்டு இந்த பேட்டரியை கொடுத்துருவோம். இதில் நிறைய மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது.
கொடுத்துருங்களா? சூப்பர். ஆ,
ஒரு thousand three hundred U P S with பேட்டரியோட பார்த்தீங்கன்னா thousand six hundred U P S with battery twenty nine thousand கொடுக்குறோம்.
Twenty thousand. Okay.
Best ரேட்டில் கொடுக்குறோம். அதில் மைக்ரோடெக்கும் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
சரிங்க. ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா one two five zero U P S with battery பார்த்தீங்கன்னா just twenty five thousand five hundred rupees.
ஓ.
இதில் ஏதாவது சின்னதாக ஒரு சோலார் பேனலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு கண்டிப்பாக ஒரு எம்பிபிடி டெக்னாலஜி வேணும்னா அதுக்கான சொல்யூஷன் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
சரிங்க ஜி.
ஒரு thousand four hundred U P S with பேட்டரியோட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுக்கணும். ஃபியூச்சரில் தேவைன்னா நீங்கள் பேனல் செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க. எத்தனை மாதம் வாரண்டி அது?
இதெல்லாம் வந்து எல்லாமே அஞ்சு வருஷம் என் பேட்டரிக்கு அஞ்சு வருஷம் இன்வெர்டருக்கு வாரண்டி வாரண்டி கிடைக்குது.
வாரண்டி கொடுக்குறேன். ஓகே.
இதே நான் கம்பல்சரி ஒரு ஏசி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம். வா,
ஒரு six one double zero U P S with பேட்டரியோட பார்த்தீங்கன்னா one lakh twenty five thousand கொடுக்குறோம்.
one lakh twenty five thousand.
ஆமாம், இது எல்லாமே வந்து பிப்ரவரிக்குள்ளே தான். ஆஃப்டர் பிப்ரவரி பார்த்தீங்கன்னா பவர் கட் கொஞ்சம் ஜாஸ்தியாயிரும், ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து என்ன செஞ்சிடும்.
ஆமா, அதுக்காக நான் வீடியோ போட வந்திருக்கோம்.
இல்லை கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்வெர்டர் வாங்கணும்னு டிசைட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் வாங்கினீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்க சான்சஸ் நிறைய இருக்குது இதுலேயும்.
கம்மியாகும் டிஸ்கவுண்ட். அவர் சொல்றாரு, கண்டிப்பா கொடுப்பாருங்க, கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாக. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வால் மவுண்ட் தான் வேணும், இல்லை ஃப்ளோர் மவுண்ட் வேணும், இன்பில்டாகவே இருக்கணும் பேட்டரினா அதுக்கான சொல்யூஷன் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே. சரி. ஓகே.
இது டெரனோவா அப்படின்ற பிராண்டு.
ம்.
ஸோ இது உள்ள காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர். இன்னைக்கு நார்மலாக மார்க்கெட்டில் அலுமினியம் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் தான் இருக்கும்.
ஆமா,
இவங்க வந்து கொஞ்சம் ஸ்பெஷலைஸ்டாக காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் போடுறாங்க.
காப்பர்ல கொடுக்குறாங்க. சரி. ஓகே.
இது எல்லாமே டாப் எல்லாமே ஃபிஃப்டீன் ஆம்ஸ் போட்டிருப்பாங்க.
சரிங்க.
குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஒன் கேவி மாதிரி தெரியும், இது டென் ஃபைவ் கேவி மாதிரி குவாலிட்டியாக என்ன செஞ்சிருவாங்க பண்ணியிருப்பாங்க.
ஓ. ஓகே.
டெரனோவா அப்படின்ற பிராண்டு.
சரிங்க.
இது இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா thirty seven, best price thirty three கொடுக்குறோம்.
சரி. ஓகே.
இதே ஒரு ஃப்ளோர் மவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு நம்ம நினைச்சிரோம்.
ஓகே. இது கெப்பாசிட்டி எவ்வளோ ப்ரோ?
ஸோ அப்படியே கையில் இது வந்து ஒன் கேவி தான், எல்லாமே ஒன் KV தான்.
One K one K தான்.
அப்படியே கையில் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
சரி.
இது one six thousand six hundred Omega. இதில் ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோவும் எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓகே.
ஒமேகாவோட ஆத்தரைஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக நம்ம சென்னைக்கு இருக்கிறோம்.
ஓகே. சரிங்க.
ஸோ இதுவும் கையில் தூக்கிட்டு போகிற மாதிரி ஏதாவது தள்ளு வண்டி வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி எங்கேயா பிக்னிக் போகிறீங்கன்னா அந்த மாதிரி இதை நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. எப்படியா கூட்டு போயிடலாம். சூப்பர்.
இது சம்மந்தமா எதுனா கான்டாக்ட்.
அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காமிச்சிட்டீங்க, விதவிதமாக காமிச்சிங்க.
கண்டிப்பா ஆமா, கண்டிப்பா ஷூர், கண்டிப்பா car battery எல்லாமே வச்சிருக்கோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைட் வச்சிருக்கீங்க, car battery, two wheeler பேட்டரிலாம் இருக்கு. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த எக்ஸைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஆக்டிவா பேட்டரி மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் ஓல்டு எடுத்துட்டு நைன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
ஓகே. ஓ, ஓல்டு எடுத்து நைன் ஃபிஃப்டி தரீங்க.
ஆமாம், நைன் ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓ
எக்ஸைடில் எல்லா பேட்டரிஸும் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
சரி,
எக்ஸைடில் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா one one two five U P S with battery பார்த்தீங்கன்னா ஐஎம்டிடி தௌசண்ட் விட அறுபது மாதம் வாரண்டி.
okay, சரிங்க, சரி,
இதுதான் எக்ஸைடில் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் மாடலு.
ஓகே ப்ரோ.
இது மார்க்கெட் ப்ரைஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ
இதில் ஒரு அஞ்சு லைட்டு, அஞ்சு ஃபேன், ஒரு டிவி, ஒரு மிக்சி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி,
நாற்பத்தி ரெண்டு மாதம் வாரண்டி இன்வெர்டர். இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம்.
forty two month.
நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் பிப்ரவரிக்குள்ள பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே
ஸோ இன்னும் அடுத்த மாதம் போனீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் ப்ரைஸ் ஹைக் ஆயிரும். ஏன்னா எப்பவுமே இந்த மாதம் நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருப்பாங்க.
okay G.
போ ஆமாம், போக போக விட்டதெல்லாம் பிடிச்சிருவாங்க கம்பெனி.
சம்மர் வருது. ஓகே,
அதனால ப்ரைஸ் அதிகமாயிரும். எங்கிட்ட two wheeler battery, car battery எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
கார் பேட்டரி. ஓகே,
உங்களுக்கு ஏதாவது கார் பேட்டரி ஏதாவது தேவை, இல்லை பஸ் பேட்டரி, லாரி பேட்டரி ஏதாவது தேவைன்னா எக்ஸைடுன்னு வந்துச்சுன்னா இமிடியேட்டாக Om Electronics and Batteries private மறந்துடாதீங்க.
எந்த பேட்டரினாலும் சரிங்க.
கடந்த இருபத்தேழு வருஷமா அந்த ஃபீல்டில் நம்ம இருக்கிறோம்.
டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. எல்லாத்துலையும் போய் பேட்டரி வாங்கலாம், எல்லாத்துலையும் கரெக்டாக இருக்குமா நமக்கு தெரியாது. பட் இங்கே இருபத்தேழு வருஷம் அந்த நம்பிக்கை, the king maker சும்மா கிடையாது. இருபத்தேழு வருஷமா வந்து ஒரு ஃபீல்டில் வந்து இத்தனை பேர் போட்டி போட்டு நிற்கிறாருன்னா மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு கட்ஸ் இருக்கு. ஸோ அந்த கட்ஸ் நான் ப்ரோ வந்து கண்டிப்பாக பார்க்குறேன்.
கண்டிப்பாக.
ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெற்றுக் கொள்வது நல்லா மிஸ் ஆயிமக்கேன். Thank you, bye.